ஏக்கா முடிய கொஞ்சம் அதிகமா தான் தின்னுட்டனோ?
பின்ன எல்லாம் வாசியில கடைக்குன்னு வச்சு அடிச்சு முளக்கறேன்னா அப்படிதான்ட்டி இருக்கும்.
இல்ல டீ, ரொம்ப நாளுக்கு அப்புறம் அம்புட்டி ஒண்ணு போல பார்த்தனா என்னாலே என்னைய கண்ட்ரோல் பண்ண முடியல. கொஞ்சம் அதிகமா தான் சாப்பிட்டேன் போல. ஒண்ணும் செய்யாத டீ, எந்திரிச்சு கொஞ்ச நேரம் நட, சரியாயிரும். ஏக்கா நான் தின்ன தீவனத்துக்கு எனக்கு எந்திரிச்சு நிக்க முடியுமானே தெரியல. நீங்க எந்திரிச்சு நடங்கி என்னைய. இந்த கிறுக்கிக்கு இது தேவையா? லட்டு பேசாம நம்ம பார்வதி அக்கா கடையில போய் எனக்கு ரெண்டு கூல் ட்ரிங்க் வாங்கிட்டு வரியாப்ல. வயிறு முட்டை சாப்பிட்டுருக்கேனா ஏதாவது கூல் ட்ரிங்க் குடிச்சேன்னு வையேன், எனக்கு ஜீரணம் ஆயிரும். அப்ப கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
செத்து போயிருவ பரவாயில்லையா?
செத்து போயிருவனா? ஏன்டி இப்படி சொல்லுத?
பின்ன அது கேஸ். நீ வயிறு முட்டை நல்லா சிக்கனு மீன் முட்டை எல்லாம் உள்ள தள்ளி இருக்க. அத குடிச்சா ஜீரணமாகும்னு எவன் சொன்னா கூட கொஞ்சம் தான் உனக்கு ஏதாவது செய்யும். அதெல்லாம் உன் லிவருக்கு நல்லதே கிடையாது. அப்புறம் வாயிஷ்டம் சொல்லிட்டேன்.
என்ன டீ சொல்லுத? நான் இம்புட்டு நாளும் வயிறு முட்டை பிரியாணியோ என்னதோ தின்னுட்டேன்னு வையேன், இப்படி ஏதாவது ஒரு கூல் ட்ரிங்க் குடிச்சாதான் எனக்கு நல்லா ஜீரணமாகுற மாதிரி இருக்கும். நான் ஜீரணமாகும்ல இவ்வளவு நாள் வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் மட்டும் நீ எப்ப சாவாம இருக்க? யாச்சி சும்மா இருங்க, அதெல்லாம் குடிச்சாலும் ஒருத்தர் சாக மாட்டாங்கன்னு.
முதல்ல அதெல்லாம் குடிச்சா ஜீரணமாகும்னு உனக்கு எந்த டாக்டர்கிட்டயும் சொன்னாரு? இல்ல தெரியாம தான் கேக்கேன். உனக்கு ரொம்ப ஆசையா இருந்தா ஒரு 6 மாசத்துக்கு ஒருக்க, ஒரு 3-4-5 மாசத்துக்கு ஒருக்க வேணா ஜூஸு கீசு குடிச்சுக்கோ. இப்படி பாட்டில் அடைச்சதெல்லாம் ஒயாமெல்லாம் இப்படி வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்காத, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
உள்ள ரொம்ப ஓவரா தான் சொல்லுவா. ஒருத்தே ரோட்ல போய் பாரு, பாட்டில் பாட்டிலா வாங்கி என்ன என்ன கழுத கண்ணு கருமாந்திரம் இல்லாம குடிச்சிக்கிட்டு இருக்கான். அவளாம் நல்லாதான் இருக்கா. நான் கடையில கூல் ட்ரிங்க் வாங்கி குடிச்சா செத்து போயிருவான் யாருக்கிட்ட? ஏட்டி நீ இதுக்கு மேல ஒண்ணும் சொல்லாத, இவளுக்கெல்லாம் அனுபவிச்சாதான் புத்தி வரும்.
அதானே.
ஏட்டி சும்மா இருங்க. என்ன டீ பிளாக்கி, உனக்கு ஜூஸ் தானே வேணும்? நான் லெமன் வச்சிருக்கேன் உள்ள, கொஞ்சோண்டு வெந்நீல லைட்டா லெமனை புளிஞ்சு குடிச்சேன்னு வையேன், உனக்கு நல்லா இருக்கும் குடிக்கிறதுக்கு. வயிற்றுக்கு இவ்வளவு நேரம் சாப்பிட்டதும் செமிச்ச மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் லைட்டா வெது வெது வெந்நீல லெமன் புளிஞ்சு எடுத்துட்டு வரேன் இரு. ஆட்டுக்கா.
ஆமாக்கா, நீங்க சொல்லுது கரெக்டு தான். நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தா லைட்டா வெது வெது தண்ணியில லெமன் புளிஞ்சு குடிச்சா கூட நல்லது, இந்த கடையில உள்ள கூல்ட்ரிங்க குடிக்கிறதுக்கு. ஏக்கா நீங்க இவளுக்கு போட்டீங்கன்னா எனக்கு ஒரு கிளாஸ் கொண்டாங்கன்னு.
ஆட்டும் போட்டு கொண்டாரே இரு. அந்த கறி குழம்பு கேட்டிலாட்டி ரெண்டு கிண்ணத்துல ஊத்தி கொண்டு வந்துருவா இப்பவுமே.
ஏக்கா உங்கள்கிட்ட ஜூஸ் தானே கேட்டேன், நீங்க கறி குழம்பே எடுத்துட்டு வரீங்க அப்படின்னா எட்டி கறி குழம்பு தார இவ்வளவு நேரம் ஆயிட்டு நின்னு இங்க இருக்கிய வீட்டுக்கு கிளம்பிங்கன்னு சொல்ல வரீங்களோ?
ஏட்டி மென்டல், நான் அப்படி சொல்லுவானா? சரி ஜூஸ் மட்டும் இப்ப எடுத்துட்டு வரேன். அப்ப போகும்போது அங்கேயும் கொகட்டி கறி குழம்பு நான் மறந்து போயிருவேனே ஏதோ ஒரு சிந்தனையில, அதான் இப்பவுமே எடுத்துட்டு வந்து ரெண்டுத்துக்கு தந்துருவோன்னு பார்த்தேன்.
ஏக்கா நான் சும்மா சொன்னேன், நீங்க வேற. என்ன இருந்தாலும் நாங்களும் கிளம்ப வேண்டியதான். மத்தியானமே வந்தாச்சு. வீட்டுல எங்க அம்மா அந்த பிள்ளைகளுக்கு மீன் பொரிச்சு கொடுத்தாலா என்னமோ தெரியாது. நான் இனிதான் வீட்டுல போய் பார்க்கணும்.
ஆமாட்டி நானும் கிளம்புதேன். இவ்வளவு இல்லாத மத்தியானம் வந்தாலுவோ, நான் விடிய காலையில இருந்து உன் வீட்டுல தான் உட்கார்ந்துருக்கேன். வெங்காயம் உரிச்சு கொடுக்க, வெள்ளை பூண்டு உரிச்சு கொடுக்கேன்னு இங்கே இருந்துட்டேன். நானா வீட்டுல போய் வேலை சொல்லி பார்க்கணும். அப்படி என் ஃப்ரெண்டு ஏலி இருக்காள, அவளே ஒரு எட்டு பார்த்துட்டு போகணும். அந்த லூசு என்ன செய்தோ? என்ன சும்மா சொன்னா எல்லாரும் ஒரேடியா கிளம்புதீங்க கீழே. பிளாக்கி நீயாவது இருட்டி. யாத்தோ அங்க எங்க அத்தைக்காரி நீ கொன்னே போடுவா. நான் இந்த லட்டு கூட பேசிட்டு அப்படி வீட்டுக்கு போறேன். இந்த ஆச்சியை கொண்டு வீட்டுல விட்டுட்டு போறோம் நாங்க. சரி அப்ப எல்லாரும் இருங்க, நான் உள்ள போய் ஜூஸ் போட்டுட்டு உங்க ரெண்டுத்துக்கு கறி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏக்கா நீங்க சும்மா தானே இருப்பீங்க, வேணா நீங்க அப்படி எங்க கூட வாங்கலாம். என்ன செய்ய போறிய வீட்டுல இருந்து?
நான் அப்புறமா வாரேன் டீ. இப்ப சாப்பிட்டது எல்லாம் அப்படி அப்படியே போட்டிருக்கேன். எல்லாத்தையும் வேலைக்கு வச்சு வீடெல்லாம் ஒதுங்க வச்சுட்டு சாயந்தரமா வாரேன் அந்த சைடு.
ஏக்கா அப்புறமா வேலையெல்லாம் முடிச்சிட்டு வாங்கண்ணே, நான் ஒரு முக்கியமான விஷயம் வேற உங்ககிட்ட கேட்கணும்.
ஆ சரி பிள்ளை, நான் அப்புறம் வாரேன். இருங்க ஜூஸ் கொண்டாரேன். ஆனா உங்க ரெண்டுத்துக்கும் கொழுப்பு கொஞ்சம் நஞ்சம் இல்லாட்டி. அவ வீட்லயே உட்கார்ந்து சாப்பிட்டாச்சு. அந்த பிள்ளை இன்னும் நம்ம சாப்பிட்டதுல இருந்து எல்லா தட்டையும் எல்லாத்தையும் வேற கழுவி வரைக்கும் எடுக்கணும். பத்தாதுக்கு அவட்ட ஜூஸ் வேற போட சொல்லி குடிக்க பாத்தீங்களா? ஒரு லெமனை வீட்டுல போய் புளிஞ்சு உங்க ரெண்டு குடிக்க முடியாதா என்ன கேட்டேன். ஏட்டி லட்டு இங்கரு அந்த அக்காவே சிரிச்சுக்கிட்டு நம்மளுக்கு எல்லாம் பண்ணுது. இந்த கிழவிக்கு கோவத்தை பாரு, குருவி கூடு கிழவி.
சும்மா இருட்டி, அதை அப்படிதான் கண்டுக்கிடாத. நம்ம இப்ப எதுவும் சொன்னோன்னா அது பதிலுக்கு வேற எதுவும் சொல்லும், வேற ஏதாவது பேசுவோம். ஏச்சி உங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன் நீ எல்லாம் எலியாச்சி வீட்டுக்கு, அவ ஏன் இப்பெல்லாம் இந்த சைடே வர மாட்டேக்காவோ?
அந்த கிறுக்கிக்கு உங்களெல்லாம் பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்கி. அவ என்னைய உங்ககிட்ட சேரக்கூடாது சேரக்கூடாதுங்க. நான் தான் அந்த பிள்ளைகள கூட நல்லா பழகிட்டோமே. இந்த நீலாம்பரி பிள்ளை நம்மளுக்கு என்னன்னா ஒண்ணுன்னா வந்து நிக்க, அதனாலதான் நான் இங்க வந்து போய்கிட்டு இருக்கேன். அந்த எருமைக்கு உங்களை பார்த்தாலே பிடிக்கல, அதான் இந்த சைடு வரவே மாட்டேக்கா.
இதை இப்படி விடக்கூடாத. ஏட்டி வா, நம்ம போய் அந்த மொட்டை கிழவிய பார்த்துட்டு வருவோம். அதுக்கு நம்மள பிடிக்கலையாமே, அப்ப நம்ம அதை கண்டிப்பா பார்த்தே ஆகணும்.
ஆமா அதானே, போய் பார்த்துட்டு போவோம் டி. ஏட்டி உன் எதிரி இந்த சௌந்தர்யா அந்த முக்காடு போட்டிருப்பாளாட்டி சிவப்பு கலர்ல, அவ ஏதோ கடை வச்சிருக்கலாமே, உனக்கு தெரியுமா?
என்னது கடை போட்டிருக்காளா?
ஏட்டி நம்மளும் இந்த ஊருக்குள்ள தானே இருக்கோம், ஆனா நம்மளுக்கு தெரியாம என்னெல்லாமோ நடந்துகிட்டு இருக்கு பாரு.
அதானே, என்ன கடை போட்டிருக்கா?
நம்ம வேன் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அது பக்கத்துல தான் போட்டிருக்கானா. எலி தான் எனக்கு சொன்னா. எலி அவ வீட்டு பக்கத்துல தானே, அவ தான் சொன்னாட்டி சௌந்தர்யா கடை போட்டிருக்கா இப்போ அப்படின்னு.
ஏட்டி என்னெல்லாம் நடக்குட்டி, முதல்ல நம்ம அதெல்லாட்டி போய் பார்க்கணும்.
ஏட்டி, இந்த ஊர்ல யார் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் சௌந்தர்யா மட்டும் நல்லாவே இருக்க கூடாது டி. நம்ம முதல்ல இந்த அக்காட்ட கறி குழம்பு வாங்கி வீட்ல வச்சிட்டு, அதுக்கப்புறம் இந்த மொட்டை மொட்டை கிழவிய ஒரு எட்டு பார்த்துட்டு, அப்படி சௌந்தர்யா கடைக்கு தான் நேரா போறோம்.
அப்பவும் நீ அந்த கறி குழம்பு விட மாட்டேன்னு டீ பிளாக்கி. சரி, இப்ப கறி குழம்பு வச்சுட்டு திரும்ப என் கூட வந்தேன்னு வையேன், அப்போ உங்க அத்தை உன்னை ஏசாதா என்ன?
அவ கிடக்கா கிறுக்கி, அதுக்குன்னு இவ கடை போட்டு நம்ம முன்னாடி சீனை போடுவாளா? நம்ம அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியுமா?
நீ சொல்லுது சரிதான்ல.
ரெண்டு பேரும் என்னத்தையும் பண்ணி தொலைங்க, நான் வீட்டுக்கு போறேன்ப்பா.
யாச்சி இருங்க, நாங்க உங்களை டிராப் பண்ணுதோம், அதுக்கப்புறம் தான் நாங்க வீட்டுக்கு போவோம். இருங்க, எல்லாரும் சேர்ந்து போவோம்.
டிரா பண்ணிட்டியா? ஏதோ வண்டி கிண்டி எடுத்துட்டு வந்திருக்கியா?
வண்டி அது யாருக்கு ஓட்ட தெரியும்? நாங்க நடந்துகிட்டு தான் வந்தோம், அதே மாதிரி நடந்துகிட்டே கொண்டு போய் உங்களை வீட்டுல விடுதோன்னு சொன்னோம். பேசிக்கிட்டே போவோம், இருங்க.
ஐயோ, இந்த ரெண்டு பைத்தியங்களை வச்சுக்கிட்டு இதுவெல்லாம் தெரிஞ்சு பேசுறா இல்ல தெரியாம பேசுறாங்களானே எனக்கு தெரியல. எப்பா
எப்பா, ஒரு பிள்ளைன்னு பெத்து அவ இனி என்ன பாடு படுத்துதாம்மா. மீன் வேணும் மீன் வேணும்னா வீட்டுக்காரர் வேலைக்கு இல்ல, காசு அனுப்பல, மீன் வேணுமா காசு இல்லைன்னா சரி காசு கொடுத்து மீன் வாங்கி கொடுத்தா கழுவி பறக்கி மசாலாலாம் தடக்கி வச்சுட்டு அவளுக்கு மட்டும் 4 மீன் பொரிச்சு எடுத்துட்டு போயிருக்கா. இந்த பிள்ளைகள வீட்டுக்குள்ள கிடக்க அதுக்கு யாரு செஞ்சு கொடுப்பான்னு நினப்பு இருக்கான்னு பாரு. இன்னும் வீட்டுக்கு வரல. நான் இன்னும் நேரம் பொரிச்சு கொடுத்துட்டு படுத்திருக்கேன். பேசாம தனியாவே இருந்திருப்பேன். இவ வந்து என் உசுரதான் வாங்குதாம்மா. என்னம்மா வேலையெல்லாம் முடிச்சிட்டு நல்லா ஜாலியா படுத்து கிடக்க போலையே.
ஆமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். வாயில எதையும் கேட்டு விட்டு போயிடாத. எங்க டீ போன? வீட்டுல மீனை தடைய வச்சுட்டு எனக்கு என்னன்னு போயிருக்க. இந்த பிள்ளைகளுக்கு யாரு எல்லாம் பண்ணி கொடுப்பா சொல்லு?
ஏமா அதான் நீ இருக்கேலா, நீ இருக்கேன்னா நான் வாட்டுக்கு மெசல தடைய வச்சுட்டு போனேன். அதுவும் இல்லாம இந்த பிள்ளைகள சூடா பொரிச்சு கொடுத்தாதான் திங்கும். நான் அப்படியே பொரிச்சு வச்சுட்டு போனா எங்க திங்கும் இந்த பிள்ளைகளு? அதான் நீ இருக்கேன்னா நான் வாட்டுக்கு போனேன். இந்த அக்கா வீட்டுக்கு தான் போனேன், நீ தான் பெரியக்கா வீட்டுக்கு. எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுதுன்னு இருந்துச்சு. அதான் நான் எனக்கு மட்டும் 4 மீனை பொரிச்சிட்டு போனேன்.
நல்லா போன டீ. என்ன டீ கையில வச்சிருக்க?
நீலாம்பரி அக்கா வீட்டுல கறி குழம்பு வச்சிருக்காவுமா, உனக்காண்டிதான் கொஞ்சம் கிண்ணத்துல வாங்கிட்டு வந்தேன். நான் ஊருக்கு போயிருக்கும் போது இந்த அக்கா வச்சு கொடுத்ததுன்னு சொன்னேன் தெரியுமா நீ, நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சுன்னு. அதான் உனக்காண்டி கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். இந்த திண்ணி கொஞ்சம் சோறு போட்டு.
ஏட்டி, என்னைய பார்த்தா என்ன பிச்சைக்காரி மாதிரியே டீ இருக்கு. உனக்கு எப்படி கிண்ணத்துல வாங்கிட்டு வந்திருக்க?
ஏமா உனக்கு வேண்டாட்டி வச்சிரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. என்ன ருசி தெரியுமா அந்த நீலாம்பரி அக்கா வச்ச கறி குழம்பு, நானே சாப்பிட்டுக்கிடுவேன்.
வாசனை வேற மூக்க தொலைக்க. சரிட்டி கொண்டா கொண்டா, அந்த பிள்ளை ஆசையா கொடுத்துருக்கோம், நானே சாப்பிட்டுக்கிடுவேன், கொண்டாட்டி.
ஏமா அப்படி ஒண்ணு நீ கஷ்டப்பட்டு சாப்பிட வேண்டாமா, வச்சிரு, நான் சாப்பிட்டுக்கிடுதேன். பரவாயில்ல பரவாயில்ல, நானே சாப்பிட்டுக்கிடுதேன், கொண்டா. சரிம்மா, இந்த பிள்ளைல எங்க காணோம் ரெண்டையும்? அது எங்க வீட்டுல கிடக்கு, எங்கிட்டு போச்சே எனக்கு தெரியாது. மீன் மட்டும் பொரிச்சு கொடுத்தேன், சாப்பிடுற நேரத்துக்கு கரெக்டா வந்துச்சு, தின்னுச்சு, எங்கேயோ போயிட்டு இப்போ. சரிதான், சரி இங்கேயும் விளையாட போயிருப்பாவோ. சரிம்மா, அப்ப நீ கறியெல்லாம் வச்சு சாப்பிடு, நான் வெளியில போயிட்டு வாரேன். ஏட்டி இப்பதானடி வீட்டுக்கு வந்த, அதுக்குள்ள திரும்பியும் சோவார போறேங்க. வீட்டுல இருக்க சோழியே கிடையாதா உனக்கு கேக்கேன். காலையில போனவா இப்ப வந்திருக்க, திரும்பி இப்ப போறேங்க. இப்ப எங்கிட்டி போற நீ? ஏமா ஒரு முக்கியமான வேலை வந்துட்டு அதான் போறேன். இப்போ சாயந்தரம் வந்துருவேன், காப்பி போடுறதுக்குள்ள. பால் வந்துச்சுன்னா மட்டும் வாங்கி வைன்னு நான் வாரேன். ஏட்டி நில்லுட்டி, ஏட்டி நில்லு, இப்ப வந்துருவேன், கொஞ்ச நேரத்துல இப்ப வந்துருவேன். ஐயோ, இந்த வீட்ல இருந்து எப்படி தப்பிச்சு போவேனே எனக்கு தெரியலையே.
எப்படியாவது நம்ம நீலாம்பரியத்தை வீட்டுக்கு மருமவளா போயிரணும். இந்த வீட்ல இருந்து எப்படியாவது தப்பிச்சா சரிதான். கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு இருந்தேன். ஏதோ இந்த நீலாம்பரியத்தை வீட நீலாம்பரியத்தை எல்லாம் பார்த்ததுதான் எனக்கு கல்யாணமே பண்ணிக்கிடலான்னு ஒரு ஆசை வந்தது. எப்படியாவது நான் அவ வீட்டுக்கு போயிருவேமா மருமவளா. சுரேஷ் தான் ஒண்ணுமே சொல்லல, அத நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு. இந்த லதா மெண்டல் என்ன குப்புற பாக்க மல்லாக்க படுத்து விட்டத பார்த்து என்னமோ தனக்கு தானோ பேசி உளறிக்கிட்டு இருக்கு. ஏட்டி ஏட்டி, என்னாச்சு உனக்கு? நான் என்ன பண்ணா உனக்கு என்னமா? இல்ல தெரியாம தான் கேட்டேன். நான் என்னத்தையும் உளறிட்டு போறேன், நீ எதுக்கு அதெல்லாம் கேட்க? ஏட்டி, பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிட்டா என்ன தனியா சிரிக்க, திடீர்னு கோவப்படுது, என்னாச்சு உனக்கு? என்னதான் இருந்தாலும் சொல்லு என்கிட்ட. நீ தான் நான் என்ன பண்ணாலும் அதுக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க. உனக்கு தான் எனக்கு தெரிஞ்ச மண்டையில அடிபட்டுட்டு நினைக்க. பைத்தியத்தை பிடிச்சிட்டா உனக்கு? நான் ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்வியவே திருப்பி என்னைய பார்த்து கேட்க பாத்தியாட்டி? நீலாம் எங்க பிறக்க வேண்டியவளோ என் வயித்துல வந்து பிறந்திருக்க. அந்த டவுட் எனக்கும் ரொம்ப நாளா இருக்குமா. இவ்ளோ அழகான அறிவான ஒரு பிள்ளை உன் வயித்துல வந்து பிறந்திருக்கு பாரு. விட்டா இவ ரொம்ப தான் பேசுவா. உங்க அண்ணன் அண்ணி எல்லாம் எங்க? அந்த கிழட்டு கிழவி இருக்கும், அதையும் காணும். ஒருத்தரையும் வீட்டுல காணும், எங்க போனாங்க? ஏன் மென்டலு, நானும் உன் கூட தானே இருக்கேன், எனக்கு என்ன தெரியும் எல்லாரும் எங்க போனாங்கன்னு ஏன்டா பார்த்து கேட்க? அதுவும் சரிதான், நீ தான் அப்படியே இருந்து என் கூட இருக்க. ஒருத்தரே வீட்டுல காணும், எங்கிட்டு போனாவோ எல்லாரும்? ஐயோ, நம்ம வாட்டுக்கு கறி குழம்பு வேற வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த அத்தையை தாண்டி என்னன்னு வீட்டுக்குள்ள போவேன்னு தெரியலையே. தலைய அப்படி கீழே குனிஞ்சுக்கிட்டே உள்ள போயிட வேண்டியதுதான். ஏய் நில்லு பிளாக்கி. ஐயையோ, இந்த பிசாசு கூப்பிட்டுட்டே. தலைய குனிஞ்சுக்கிட்டே நீ பாட்டுக்கு விறுவிறுன்னு உள்ள போற. இவ்ளோ நேரம் எங்கிட்டி போன?
ஐயையோ, இவ ஏன் எங்க அம்மா முன்னாடி இப்படி நின்னுட்டு இருக்கா? மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி போய் இருக்கு, என்ன விஷயம்னு தெரியலையே.
பிளாக்கி, எங்கிட்டு போயிட்டு வர? கையில என்ன கிண்ணம்? ஏம்மா, அண்ணி எங்கிட்டு போயிட்டு வந்தா உனக்கு என்ன? அதான் உனக்கு எல்லா சாப்பாடு எல்லாம் வச்சு கொடுத்துட்டு தானே போச்சு. பின்ன எதுக்கு திரும்ப திரும்ப கேள்வி கேட்டுட்டு இருக்க? லதா, நீ வாய மூடிடு. நான் உன்கிட்ட பேசல, நான் இவட்ட கேட்டுட்டு இருக்கேன். இவ தான் இதுக்கு பதில் சொல்லணும். எங்க போயிட்டு வர நீ? இது என்ன கிண்ணம்? இல்லத்தே, நான் மத்தியானம் சமையல்லாம் முடிச்சிட்டு நான் உங்களுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் வச்சு கொடுத்துட்டு நாங்க எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுறதா பேசியிருந்தோம். அதான் நான் நீலாம்பரி அக்கா வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு வாரேன். சீ, இது என்ன பழக்கம்? இல்ல தெரியாம தான் கேக்கேன். அதுக்கு நீ என்ன செஞ்ச? தட்டை தூக்கிட்டு போனியா சோத்தை போட்டுட்டு தெரு வழியா இங்க இருந்து அவ வீடு வரைக்கும்? இல்லத்தே, நான் சோத்தெல்லாம் தட்டுல போட்டு கொண்டு போல. நான் கொஞ்சம் கறியை மட்டும் தான் எடுத்துட்டு போனேன். அந்த அக்காவே சோறெல்லாம் வச்சுக்கிட்டுதான்ட்டாவோ, அதனால அங்கேயே வச்சு சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. அப்போ நீ இங்க இருந்து குழம்பு கொண்டு போய் அங்க சோத்தை வாங்கி தின்னுட்டு வந்திருக்க. அது பத்தாததுக்கு அங்க இருந்து எனக்கே வேற இங்க தூக்கிட்டு வந்திருக்க. சீ, நாலு வீட்ல வாங்கி தின்ன குடும்பம் தானே, அதான் உனக்கு இன்னும் அந்த புத்தி போக மாட்டேங்கி.
ஏமா நிப்பாட்டு.
ஏலா, உன் பொண்டாட்டி என்ன செஞ்சிருக்கா தெரியுமா? அடுத்த வீட்ல போய் உட்கார்ந்து தின்னுட்டு வராளா, பத்தாததுக்கு கிண்ணத்துல வேற வாங்கிட்டு வரா. இதுல என்ன பழக்கம்னு கேளு. உன்னைய பார்த்தது இப்போ ஒரு நீலி கண்ணீர் வேற வடிக்கா.
நான் எல்லாம் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். நீ என்ன சொன்ன, அவ எதனால அழுதான்னு எனக்கு தெரியும். ஏப்ல நீ எதுக்கு இப்ப அழுத பிளாக்கி? சொல்ல வேண்டியதானே, என் வீட்டுக்காரர் தான் கறி குழம்பு கேட்டாரு, அதான் வாங்கிட்டு வரேன்னு.
இல்லைங்க, அந்த வந்து
வந்து போயிட்டுக்கிட்டு போ, உள்ள போ நீ முதல்ல. சோறை மட்டும் எடுத்துவே இந்த வாரேன்.
நீ ஏல அப்ப அவள வாங்கிட்டு வர சொன்ன? உனக்கு அறிவு இருக்கால? அடுத்த வீட்ல வாங்கி இப்படி திம்பாங்களால?
நீலாம்பரி அக்கா எனக்கு கூட பிறந்த அக்கா மாதிரி. அவ எனக்கு எவ்வளோ பண்ணிருக்காவோ, நான் அதெல்லாம் அவளை அடுத்தவள நினைக்க முடியாது. நான் தான் அவட்ட சொன்னேன் இப்படி சாப்பிட போறேன்னா அதான் எனக்கு கொஞ்சம் வாங்கிட்டு வானே, அதான் அவ வாங்கிட்டு வந்திருக்கா. நீ இன்னொரு தடவைலாம் அவளை இப்படிலாம் பேசாதம்மா, அதுக்கப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
போல போ, பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு நல்லா ஆடு நீ. எனக்கு ஒரு காலம் வரும், அப்போ நீங்களாம் என்ன நிலைமைக்கு ஆவுதீங்கன்னு பாருங்க. பாருடி உங்க அண்ணனை பாருடி, என்னை எப்படி ஏத்து பேசிட்டு போறானே. நீ வாய விட்டு அதான் வம்பிழுத்து கெட்டிக்கிட்ட, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? நான் பெத்த ரெண்டே உருப்படி இல்ல, நேத்து வந்தவள குறை சொல்லி நான் என்ன செய்ய?
நீ கொஞ்சம் சாப்பிடுதியா பிளாக்கி?
இல்லப்பா வேண்டாப்பா, நான் ஆல்ரெடி இந்த அக்கா வீட்லயே நிறைய சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு அவ ஜூஸ் வேற லெமன் ஜூஸ் கொடுத்தாவோ, அதையும் குடிச்சிட்டு தான் வாரேன்.
ஏப்ல ஏன்ட்ட இவ்வளவு நல்லா பேசத்தே இல்ல, வீட்டுக்கு வெளியில உன் ஃப்ரெண்டு வல்ட்டெல்லாம் என்ன வாய் அடிக்க, ஆனா இங்க அம்மா பதில் கேட்டா மட்டும் இப்படி நின்னுக்கிட்டே இருக்க. அவளுக்கு பதில் பதில் பேச வேண்டியதானே நீ?
பதிலுக்கு பதில் பேச எவ்வளவு நேரம் ஆயிரும் சொல்லுங்க. எனக்கு அதெல்லாம் மேட்ரு இல்ல. உங்க அம்மா என்னைய பேசதான் செய்யுது. ஆனா நான் லவ் பண்ணி வந்த நேரத்துல சரின்னு என்னையும் உங்களையும் வீட்டுக்குள்ள ஏத்துக்கிட்டாவுல்ல, அந்த ஒரே காரணத்துக்காண்டி தான் நான் பேசாம இருக்கேன்.
இதுக்கு மேல உன் இஷ்டம்.
ஏப்பா நீங்க சாப்பிட்டு முடிச்சது நான் கொஞ்ச நேரம் வெளியில போயிட்டு வரட்டுமா?
மறுபடியும் போறியா வெளியில?
நீங்க வேண்டான்னு சொன்னா நான் போக மாட்டேன். போக வேண்டாமா என்ன சொல்லுங்க.
சரி சரி போயிட்டு வா, நான் வேண்டான்லாம் சொல்லல. நீயே வெளியில போனாதான் சந்தோஷமா இருக்க. வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு போயிட்டு வா. நான் சாப்பிட்டதும் போயிட்டு வா, நான் படுத்து தூங்க தான் போறேன் இதுக்கப்புறம்.
உங்களுக்காண்டி தாங்க நான் எல்லாத்தையும் பொறுத்துட்டு போறேன்.